இந்த Paraloga Rajyathin Saththam என்ற யூடியூப் சேனல் வழியாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறதிலே மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு இடைப்பட போகிற வசனமானது யோனா 4ஆம் அதிகாரம் 11வது வசனம். வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத 1,20,000 பேருக்கு அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதபியாமல் இருப்பேனோ என்றார். இந்த வசனமானது வேதாகமத்தில் இருக்கிற சொல்லப்பட்டிருக்கிற மகா நகரமாகிய ஒரு நினிவே அப்படிங்கிற ஒரு சிட்டிக்கு விரோதமாய் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. அந்த நினிவே அப்படிங்கிற ஒரு சிட்டி வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த சிட்டியில் இருக்கிற மக்கள் ரொம்ப பாவம் பண்ணி அந்த சிட்டியினுடைய அக்கிரமம் தேவ சமூகத்தில் எட்டுது. அப்போது கர்த்தர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நமக்கு தெரியும், நித்தமும் கர்த்தர் பாவிகள் மேல் சினங்கொள்ளுகிற தேவன் அப்படின்னு. எந்த ஒரு இடத்துல அக்கிரமம் மிகுதியாகுதோ அந்த இடத்துல நியாய தீர்ப்பு, கர்த்தருடைய நியாய தீர்ப்பு கண்டிப்பாக வெளிப்படும். அப்போது ஆண்டவர் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, தன்னுடைய ஒரு தீர்க்கதரிசியை கூப்பிட்டு இந்த சிட்டிக்கு விரோதமாக போய் பிரசங்கம் பண்ணு, இந்த சிட்டி இன்னும் கொஞ்ச நாளில் அழிக்கப்பட்டு போகும் அப்படின்னு சொல்லி பிரசங்கம் பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அப்போது இந்த யோனா தீர்க்கதரிசி என்ன பண்ணுறாங்க, வேறு இடத்துக்கு அப்படியே சுற்றி மாறி போனாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன அவர் இந்த சிட்டிக்கு விரோதமாய் அந்த தீர்க்க தரிசனத்தை சொல்கிறாங்க. அதாவது இன்னும் 40 நாளில் இந்த சிட்டி முழுசும் அழிக்கப்பட்டுரும் அப்படின்னு சொல்லி அந்த கர்த்தர் உரைக்கிறார் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்ல சொன்ன அந்த வார்த்தையை அந்த சிட்டிக்கு விரோதமாய் சொல்கிறாங்க. நினிவே அப்படிங்கிற அந்த பட்டணத்துக்கு விரோதமாய் சொல்லும்போது அந்த சிட்டியில் உள்ளவங்க எல்லாம் பார்க்குறாங்க, கண்டிப்பாக இது கர்த்தருடைய தீர்க்கதரிசி, இது கர்த்தர் தான் அனுப்பியிருக்கிறாரு அப்படிங்கிறத கண்டு கொண்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா ஜனங்களும் எல்லாரும் அரசன் கூட தன்னுடைய சிங்காசனத்திலிருந்து எந்திரிச்சு அப்படியே ரெட்டுடுத்தி ஒரு துக்க வஸ்திரத்தை உடுத்தி கொண்டு ஆண்டவரை நோக்கி எல்லாரும் விண்ணப்பம் பண்ணுறாங்க. எப்படியாயிலும் கர்த்தர் இந்த சொல்லப்பட்டிருக்கிற இந்த தீர்ப்பிலேருந்து, நியாய தீர்ப்பிலேருந்து மனசு மாறணும் அப்படின்னு சொல்லி விண்ணப்பம் பண்ணும்போது ஆண்டவர் அதை கேட்குறாரு. அந்த தாழ்மையை பார்த்து என்ன பண்ணுறாருன்னா, தான் அழிக்கணும் அப்படின்னு நினச்சி வச்சிருந்த அந்த காரியத்தை செய்யாதபடி அவர் மனசு மாறுறாரு. அப்போது யோனா தீர்க்கதரிசி சொன்னது பொய்யாகின மாதிரி இருக்குதுல்ல. ஏன்னா தீர்க்கதரிசியும் கர்த்தருடைய வார்த்தையை தான் சொல்லியிருக்கிறாரு. அப்போ அந்த இடத்துல அது நடக்காத போது அவர் கேட்குறாரு, ஏன் என்ன எதுக்காக இப்படி செஞ்சிருக்கிறீர் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினோட ஆண்டவரை நோக்கி கேட்கும்போது தான் கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத 120,000 பேருக்கும் அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகாநகரமாகிய நினிவேக்காக நான் பரிதபியாமல் இருப்பேனோ என்றார். அப்படின்னா என்னென்னா, ஒரு சிட்டியை எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாரும் பாவமான காரியத்தை செய்வாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பாவம் செஞ்சவங்க இருப்பாங்க, பாவம் செய்யாமல் இருக்கிறவங்க இருப்பாங்க. குற்றமற்றவர்களுடைய இரத்தத்தை சிந்தி, அதாவது தப்பே செய்யாத ஒருத்தனை கொன்று இருப்பாங்க. அப்படியே எந்த சிட்டியில் ரத்தம் சிந்தப்பட்டாலும், குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தப்பட்டாலும் அது கர்த்தரை நோக்கி கூப்பிடும். அதுதான் ஒரு பெரிய அக்கிரமம் மிகுதியாகிறதுங்கிறது. பயங்கரமாக இப்படிப்பட்ட பாவங்கள் மிகுந்து இருக்கும்போது அது ஆண்டவர் வந்து நியாய தீர்ப்பு கொடுக்கறதற்கு ஏதுவாகும். இதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அப்போ அந்த சிட்டியில் பார்க்கும்போது இப்படிப்பட்ட மக்கள் மட்டுமல்ல, பாவம் செய்கிறவங்க மட்டுமல்ல, பாவம் செய்யாமல் இருக்கிறவங்க, ஆண்டவரை அறிஞ்ச ஜனம், அறியாத ஜனம், வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசமே தெரியாத ஜனமும், அப்புறம் மிருக ஜீவன்கள், எத்தனையோ மிருக ஜீவன்கள். நம்மளும் நிறைய சிட்டியில் பார்த்தா மாடு இருக்குது, நாய் இருக்குது, நிறைய காரியங்கள் இருந்துகிட்டே இருக்குது. இப்போ இப்படிப்பட்ட எல்லாருமே இருக்கிறாங்க. இருக்கும்போது இந்த ஜனங்கள் வந்து என்னை நோக்கி வேண்டிக் கொண்டா நான் மனமாறாமல் இருப்பேனோ அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இதிலேருந்து கர்த்தர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இன்னைக்கு இந்த வார்த்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கும்போது ஏதாவது சிட்டியோ நம்ம இருக்கிற இடங்கள்லையோ இப்படிப்பட்ட பாவங்கள் நிறைந்திருக்கு, இது கடைசி காலமாக இருக்குது, நிறைந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? கர்த்தருடைய வார்த்தை கர்த்தருடைய ஜனங்களுக்கு எப்படி முன்னாடி சொல்லப்பட்டு இருக்குன்னா, என்னுடைய நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பும்போது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்னு ஏற்கனவே நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்போ எல்லாரும் இந்த வார்த்தையை கேட்கும்போது எல்லாரும் சிட்டியில் இருக்கிறோமோ கிராமத்தில் இருக்கிறோமோ மனம் திரும்பி மனம் மாறுதல், பாவம் செஞ்சுட்டு இருக்கிறோமா, உலகத்தையே நோக்கி ஓடுறோமா, அப்படியே நின்று மனம் திரும்பி டேர்ன் பேக் அப்படின்னு, டேர்ன் டுவர்ட்ஸ் காட் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அப்படியே நின்று திரும்பி கர்த்தரை நோக்கி பார்த்து நம்ம ஜெபிச்சு நம்ம இருக்கிற இடங்களுக்காக, சிட்டிக்காக, இல்லை கிராமமாக இருக்கலாம், அதுக்காக நம்ம ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் அந்த இடத்தை அழிக்காதபடி ஆண்டவரும் மாறுவார் அப்படிங்கிறது தான் இந்த வசனத்தின் மூலமாய் கர்த்தர் சொல்லி கொடுக்குறாரு. இது கடைசி நாட்களாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாட்களில் மனம் திரும்ப வேண்டியது கட்டாயத்துக்குள்ளே இருக்கிறோம். கர்த்தரை அறியாதவங்களும் சரி, மனம் திரும்பி ஆண்டவரை நோக்கி பாருங்க, இயேசுவை நோக்கி பாருங்க, இயேசு கொடுக்குற ரட்சிப்புக்கு நேரே நீங்கள் நடந்து வாங்க. ஆண்டவர் வருகையில் அப்போ தான் நம்ம கர்த்தருடைய வருகையில் அவரோடு கூட நம்ம எடுத்துக்கொள்ளப்படுவோம். நம்ம இந்த சித்தத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து மற்ற மக்கள் செய்கிற மாதிரி நம்மளும் செஞ்சு அந்த பரலோக ராஜ்யத்தை இழந்து போகாதபடி இன்னைக்கு நமக்காகவும் நம்ம கூட இருக்கிற மற்ற ஜனங்களுக்காகவும் நம்மளை தாழ்த்தி ஆண்டவர் சமூகத்தில் நம்ம கேட்கும்போது கர்த்தர் கண்டிப்பாக கைவிடாமல் நம்மளையும் ரட்சித்து நம்மளையும் கொண்டு போய் நம்ம பக்கத்தில் இருக்கிற நம்ம ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ண அந்த ஜனங்களுக்கும் ரட்சிப்பை கொடுத்து அவங்களையும் பரலோக ராஜ்யத்தில் சேர்த்துக்கொள்ள வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென்.